கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்கரை விளையாடும் காவலன் தென் பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்தாயின் தலைமகன் கூத்தன் அங்கிருந்தான், குரலரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் அங்கிருந்தான், வயதான தமிழ் பாட்டி ஔவை அங்கிருந்தார், அரசியலின் சீதனமா புலிச்சோல் நாடறிந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னா கண்ணப்ப சலை நப்பூதன் ஒக்கூர் மாசாத்தி உவாசாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளருக்கு காவலனாம் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி எத்துணையோ எத்துணை பேர், அத்துணை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பில்லா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழை சுவைத்து அதன் சாறை பருகி இன்புற்ற பாரதி பல மொழிகளை கற்று தேர்ந்திருந்த போதிலும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழி மீது தீரா காதல் கொண்டதால் தானே 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகம் முழுவதும் சிந்திக்க தொடங்கிய காலத்தில் சிந்தனையில் சிகரம் தொட்டவன் தமிழன் என்பதற்கான சான்றுகள் செவ்விலக்கியங்களாக நம் முன்னே பரவி கிடக்கின்றது. 1934ஆம் ஆண்டுதான் மேற்கத்திய மரபு சூழ்நிலையியல் அமைவு என்ற கோட்பாட்டையே உருவாக்கியது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியன் என்ற ஒரு படைப்பாளன் நிலத்தையும் பொழுதையும் வைத்து ஐந்திணை கோட்பாட்டை உருவாக்கி உயிர் உள்ளவைகளையும் உயிரற்றவைகளையும் இந்த சூழ்நிலையில் அமைப்புக்குள் புகுத்திய புதுமை இந்த தமிழ் மொழியில் மட்டுமே தான் உள்ளது. நிலமும் பொழுதும் தான் இந்த உலகத்தின் ஆதி தொடக்கம் என்று ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் இன்றைக்கு பேசுகிறாரே, அதை அன்றைக்கே பேசியவர் தான் தொல்காப்பியர். ஒரு பெண் ஐங்குறுநூறில் தனது கனவை சொல்கிறாள், பசியில் ஆக்குக என்று. அதாவது என் வாழ்கால சமுதாயத்தில் திரும்புகின்ற திசை அனைத்தும் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் பசியற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று. ஏனெனில் பசி இருந்தால் அமைதி பறிபோகும், வன்முறை வெடிக்கும் என்பதற்காக இப்படி சமூகம் சார்ந்த செய்தியை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் சொல்கிறாள் என்றால் அங்குதான் தமிழ் மொழி தனிச்சிறப்பை கொண்டுள்ளது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லியவர் நம் தமிழர் தானே. ஒரு கட்டத்தில் பாரதியார் பதிவு செய்கிறார், இந்த தமிழ் மொழியில் உள்ள இலக்கியம் அனைத்தும் அழிந்து விட்டாலும் ஔவையின் பாடல் மட்டும் போதும் தமிழ் தலை நிமிர்ந்து வாழும் என்று. ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், தமிழில் உள்ள சங்க இலக்கியங்கள் முழுவதுமாக அழிந்து விட்டாலும் கணியன் பூங்குன்றனார் தந்திருக்கக்கூடிய அந்த ஒற்றை பாடல் வாழ்கின்ற வரையில் உலகின் உயர்தனி செம்மொழி தமிழ் என்பதில் மாறுபட்ட கருத்துக்கே இடம் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் சாதி சமூகம் சார்ந்த சாரத்தை இறக்கி வைக்கிற கோப்பை தான் அந்த கவிதை. இப்படி உலகில் நாம் பண்பட்டு நாகரிகமாக வாழ பல்வேறு வாழ்வியல் கருத்துக்களை கொண்டதுதான் நம் தமிழ் மொழி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.